வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியா இருக்கலாம். ஆனா அது உண்மையிலே காசு பண்ணுமான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க, அடுத்த சில நிமிஷங்கள்ல அந்த ஐடியாவை ஒரு உறுதியான வருவாய் கணிப்பா எப்படி மாத்துறதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க எல்லா தொழில் முனைவோரும் தங்களுக்கு தாங்களே கேட்டுக்கிற ஒரு கேள்வி. பேப்பர்ல பார்க்க பிரமாதமா தெரியற உங்க ஐடியா நிஜமாவே பேங்க் அக்கவுண்ட்ல பணத்தை கொண்டு வருமா? இதுதான் வெற்றிக்கும் தோல்விக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான புள்ளி. அந்த பெரிய கேள்விக்கு பதில கண்டுபிடிக்க நாம ஒரு கட்டமைக்கப்பட்ட வழிய பின்பற்ற போறோம். இது வெறும் நம்பர்ஸ பத்தி மட்டும் இல்ல, உங்க கனவை நிஜமாக்குறதுக்கான ஒரு தெளிவான ரோட் மேப். நம்ம பயணத்துல ஒரு ஆறு முக்கியமான ஸ்டாப்ஸ் இருக்கு. பில்லியன் டாலர் கேள்வியில ஆரம்பிச்சு சந்தைய அளவிடுறது, விலை வைக்கிறது, கஸ்டமர்ஸ ஜெயிக்கிறது, வருங்கால வருவாயை கணிக்கிறது, அப்புறம் கடைசியா ஒரு ரியாலிட்டி செக் பண்றது வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்க போறோம். சரி, முதல் ஸ்டெப். முதல்ல நாம போட போற நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற ஏன் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். நீங்க இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பேச போறீங்களா, இல்ல உங்க டீமுக்கு பட்ஜெட் போட போறீங்களா? உங்க நோக்கம் என்னவோ அதுதான் உங்க கணிப்பு போற பாதைய முடிவு பண்ணும். இதுதான் பவுண்டேஷன். உங்க ப்ராடக்ட்ட பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எந்த கிரவுண்ட்ல விளையாட போறீங்கன்னு யோசிப்போம். அதாவது உங்க மார்க்கெட், அதோட உண்மையான சைஸ் என்ன? இங்க இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. ஒரு உதாரணம் பார்ப்போமா? நீங்க ஒரு பிரீமியம் செடி சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் விற்கிறீங்கன்னு வச்சுப்போம். அப்போ உங்க மொத்த முகவரி இடக்கூடிய சந்தை, அதாவது டேம்னா என்ன தெரியுமா? நம்ம நாட்டுல தோட்டம் போடுறதுலயோ இல்ல வீட்டு அலங்காரத்திலயோ ஆர்வம் இருக்கிற எல்லாருமே தான். இது உங்க யூனிவர்ஸோட எல்லை மாதிரி. தியரி படி எல்லாமே இதுக்குள்ள அடங்கும்.
ஆனா உங்களால முழு யூனிவர்ஸையும் டார்கெட் பண்ண முடியாது இல்லையா? சோ அத கொஞ்சம் சுருக்கலாம். சேவை செய்யக்கூடிய கிடைக்கப்பெறும் சந்தை, அதாவது சாம்ங்கிறது உங்க டெலிவரி எல்லைக்குள்ள ஆன்லைன்ல செடி வாங்குற பழக்கம் இருக்கிறவங்க. இதுதான் நீங்க உண்மையிலேயே வேட்டையாடக்கூடிய களம்.
சரி, இன்னுக்குள்ள ரியாலிட்டிக்கு வருவோம். முதல் வருஷத்துல உங்களால உண்மையில யாரையெல்லாம் கஸ்டமரா மாத்த முடியும்? அதுதான் சேவை செய்யக்கூடிய பெறக்கூடிய சந்தை, அதாவது எஸ்ஓஎம். ஒருவேளை சில பெரிய நகரங்கள்ல இருக்கிற கஸ்டமர்ஸா இருக்கலாம். இது உங்க முதல் வெற்றிக்கான போர்க்களம். பாத்தீங்களா, இது ஒரு ஃபனல் மாதிரி. நாம பரந்த சந்தையான டிஎம்ல ஆரம்பிச்சு அத சாமா சுருக்கி கடைசியா நாம உடனடியா டார்கெட் பண்ற எஸ்ஓஎம்க்கு வரும். இந்த ப்ராசஸ் உங்க கவனத்தை சரியான இடத்துல குவிக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்ப நம்ம சந்தையிலிருந்து உங்க ப்ராடக்ட்டுக்கு வருவோம். விலை நிர்ணயம் தான் உங்க வருவாய் மாடலோட இன்ஜின். அதுக்கு என்ன மதிப்பு வைக்க போறீங்க? உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு மூணு முக்கிய வழிகள் இருக்கு. ஒன்னு, ஒரு யூனிட்டோட விலை, அதாவது உங்க செடி பாக்ஸோட அடிப்படை விலை. அடுத்தது சராசரி ஆர்டர் மதிப்பு, அதாவது ஏஓவி. ஒரு கஸ்டமர் பாக்ஸோட சேர்த்து ஒரு பூந்தொட்டியும் வாங்கினா இந்த மதிப்பு அதிகமாகும். கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமானது தொடர் வருவாய். இது உங்க மாதாந்திர சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா நிலையா வர்ற பணம்.
சரி, இப்ப ஆக்ஷன்ல இறங்கலாம். நாம கணிச்ச மார்க்கெட்டையும் வெச்ச விலையையும் வச்சு எப்படி நிஜமான சேல்ஸா மாத்துறது?
இதுதாங்க உங்க ஸ்ட்ராட்டஜியோட ஹார்ட். இந்த டேபிள்ல ஒவ்வொரு குவார்டர்லயும் நீங்க எத்தனை கஸ்டமர்ஸை ரீச் பண்ண முடியும்னு ஒரு கணக்கு போடுறீங்க. அதை விட முக்கியம், அவங்கள எத்தனை பேர் உண்மையிலே வாங்குவாங்க, அதாவது உங்க கன்வர்ஷன் ரேட் என்ன. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா உங்க வருவாய் கணக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். முதல் குவார்டர்ல மெதுவா ஆரம்பிச்சு போக போக வேகம் எடுக்கிறதா யதார்த்தம்.
இது ரொம்ப சிம்பிளான மூணு ஸ்டெப் ப்ராசஸ். நீங்க மக்களை ரீச் பண்றீங்க, அவங்கள கஸ்டமர்ஸா மாத்துறீங்க, அப்புறம் அதுல இருந்து வருமானத்தை உருவாக்குறீங்க. கஸ்டமர்ஸை எப்படி சம்பாதிக்கிறோங்கிறத இது தெளிவா காட்டுது. இப்ப நாம இந்த பகுதியோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். மார்க்கெட் சைஸ், விலை, கஸ்டமர்ஸ்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஃபைனல் வருவாய் கணிப்பை உருவாக்க போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம். இவ்ளோ தூரம் நாம பண்ண வேலைகளோட இறுதி ரிசல்ட் என்னவா இருக்கும்? வருஷ வருமான கணிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த எதிர்பார்ப்பை உருவாக்குவோம். இதோ நம்மளோட முழு உழைப்புக்கும் கிடைச்ச ரிசல்ட். முதல் வருஷத்துல நாம கணிச்ச கஸ்டமர்ஸ் எண்ணிக்கையையும் ஒரு கஸ்டமர் கிட்ட இருந்து வர்ற சராசரி வருமானத்தையும் வச்சு மொத்த வருமானத்தை கணக்கிடுறோம். ஆனா ரெண்டாவது மூணாவது வருஷத்துல என்ன நடக்குது? இங்க தான் வளர்ச்சிக்கான யூகங்கள் உள்ள வருது. நீங்க இன்னும் அதிக கஸ்டமர்ஸ சம்பாதிப்பீங்க, பழைய கஸ்டமர்ஸ தக்க வைப்பீங்க, அவங்களுக்கு கூடுதல் பொருட்களையும் விற்பீங்க. இதுதாங்க உங்க பிசினஸோட நிதி வரைபடம். ஆனா ஒரு நிமிஷம், ஒரு நல்ல கணக்குங்கிறது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அதுல யதார்த்தமும் இருக்கணும். இப்போ கடைசி பகுதிக்கு போலாம். இங்க நம்ம நம்பர்ஸ நேர்மையா ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம். வருமானங்கிறது கதையோட ஒரு பாதி தான். உங்க பொருளை தயாரிக்க ஆகுற செலவு, மார்க்கெட்டிங் செலவு, சம்பளம்னு எல்லாத்தையும் கழிச்சதுக்கு அப்புறம் உங்க கையில நிஜமாவே எவ்வளவு மிச்சம் இருக்கு, அதுதான் நிகர லாபம். உங்க பிசினஸோட உண்மையான ஹெல்த்தை காட்டுற நம்பர் இதுதான்.
இதுதான் ஸ்மார்ட் பிளானிங். எல்லாம் சூப்பரா போனா உங்க வருமானம் என்னவா இருக்கும்? சில பிரச்சனைகள் வந்தா என்ன ஆகும்? ரொம்பவே மோசமான நிலைமையில என்ன நடக்கும்? இந்த மூணு நிலைமைக்கும் தயாரா இருந்தா நீங்க எந்த சவாலையும் சந்திக்க தயாரா இருப்பீங்க.
ஒரு நம்பகமான கணக்குங்கிறது வெறும் கனவு இல்ல, அது வளர்ச்சிக்கான காரணிகளையும் பார்க்கும். அதே சமயம் மார்க்கெட்ல வர்ற மாற்றங்கள் இல்லனா போட்டியாளர்கள் மாதிரி ரிஸ்கையும் நேர்மையா ஒத்துக்கும். இந்த பேலன்ஸ் தான் உங்க திட்டத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும்.
நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து தீர்க்க முயற்சி பண்ணின முக்கியமான சவால் இதுதாங்க. இந்த முழு கட்டமைப்பும் இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கத்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இப்ப பால் உங்க கோர்ட்ல இருக்கு. இந்த வரைபடத்தை வச்சு உங்க ஐடியாவை வெறும் கனவா இல்லாம நிஜமான லாபம் தர்ற ஒரு பிசினஸா மாத்துற சக்தி உங்ககிட்ட இருக்கு. நீங்க என்ன உருவாக்க போறீங்க? உங்க நிதி எதிர்காலத்தை இன்னைக்கே வடிவமைக்க ஆரம்பிங்க.